Dinakaran அவர்கள் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வந்தது. என்ன நடைபெற்றது?
இன்னைக்கு வந்து எங்கள் தரப்பிலே திரு TTV Dinakaran தரப்பிலே வந்து ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தோம். அதாவது திருவாரூர் தேர்தலுக்காக எங்களுக்காக அந்த நோட்டிபிகேஷன் வந்து விட்டது. ஆகவே குக்கர் சின்னமும் எங்களுக்கும் பேரும் வந்து நாங்கள் ஏற்கனவே கொடுத்திருந்த பேரும் எங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படணும் அப்படிங்கிற மனு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த மனு விசாரணைக்காக வந்தது. நீதியரசர் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு கன்வில்கர் அவருடைய பெஞ்சில் வந்தது. அப்போ எங்களுடைய வாதமாக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவர்களும் மூத்த வழக்கறிஞர் மீனாட்சி அரோரா அவங்க ரெண்டு பேருமே எங்களை வாதங்களை முன்வைத்தார்கள். அதில் வந்து ஏற்கனவே 28/3/2018 வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு வந்து ஏதேனும் தேர்தல் நோட்டிபிகேஷன் தமிழகத்தில் வந்தால் திரு TTV Dinakaran அவர்கள் வந்து அவங்க மட்டும் இல்ல, சம்பந்தப்பட்ட பார்ட்டிகள் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வாதமாக முன்வைத்தோம். அப்படி இருக்கும்போது அப்போ வந்து எதிர்த்தரப்புல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் OPS அவர்கள் தரப்புல வந்து அவங்க வாதங்களாக இப்போ வந்து தேர்தல் ரத்து செய்யப்பட்டு விட்டது, ஆகவே இப்போ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. நாங்களும் இப்போ சொன்னோம். இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து இன்னைக்கு 18 அந்த தற்காலிகமாக இந்த டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்ட அந்த எம்எல்ஏஸ் உடைய கேஸுக்காக உள்ள வேகன்சிஸ்ல அந்த தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆகவே இதை தவிர 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் விரைவில் வந்து நோட்டிபிகேஷன் வர இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு பெயர் கொடுக்கணும் அப்படிங்கிற வாதமாக முன் வச்சோம். அவங்க எதிர்த்தரப்புல வந்து டெல்லி ஹைகோர்ட்ல வந்து கேஸ் வந்து முடிகிற நிலையில இருக்கு, ஆகவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அந்த வழக்கு விசாரணைக்கு வர காரணத்தினால அதை முடிச்சதுக்கு அப்புறம் வியாழக்கிழமை மீண்டும் வந்து அதை பத்தி விவாதிக்கலாம்னு சொல்லி அடுத்த வாரம் வியாழக்கிழமைக்கு வச்சிருக்காங்க.
இப்போ ஹைகோர்ட்ல இருக்கிற கேஸோட ஸ்டேட்டஸ் எந்த நிலைமையில இருக்குது? அது இன்னும் எவ்வளவு நாள் ஹியரிங் போற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது இறுதிக்காக எங்களுக்காக போட்டிருக்காங்க. இதுல நாங்க வந்து எங்களுடைய பெட்டிஷன்லேயே சொல்லியிருக்கோம், மொத்தம் 22 முழு நாட்கள், அதாவது 22 நாட்கள் வந்து எதிர்த்தரப்புல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் OPS அவர்கள் தரப்புல வந்து அவங்க வந்து மனு வந்து அவங்க வாதத்துக்காக எடுத்துக்கிட்டாங்க. ஆனா எங்களுக்கு மொத்தம் 6 நாள் தான் எடுத்துக்கொண்டோம். அவங்க வந்து ஏப்ரல் மாசத்திலிருந்து அவங்க வாதத்தை தொடங்கி தற்போதுதான் முடிந்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு வந்து ரீஜாயிண்டர் கொடுக்கறதுக்காக எங்களுக்கு வந்து 11ஆம் தேதி போட்டிருக்காங்க. ஆகவே எங்களுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, அந்த ஏற்கனவே கேட்ட பெஞ்ச் வந்து இப்போ வந்து மாறுதலாகி விட்டது. ஸ்பெஷல் பெஞ்சா இருக்க காரணத்தினால அவங்க வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அதை விவாதிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா மதியானத்துக்கு மேல இருக்க காரணத்தினால எவ்வளவு நாளாகும்னு சொல்ல முடியாது. விரைவில் முடித்து விடுவோம். ஆனால் அதற்குள்ளாக தேர்தல் ஏதாவது அறிவிப்பு வந்துவிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து அவங்க தீர்ப்பை ஒத்தி வச்சா கூட எப்போ தீர்ப்பு வரும்னு சொல்ல முடியாது. அந்த இடைப்பட்ட தருணத்துல ஏதாவது இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் வந்து தேர்தல் வந்து விட்டால், உதாரணத்துக்கு வந்து இங்க திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய வழக்கறிஞர் வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார், நாங்க வந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளாக நாங்க தேர்தல் நடத்தி விடுவோம்னு சொல்லி. ஆகவே அதையெல்லாம் வாதமாக முன் வச்சிருக்கோம். அதையெல்லாம் விவாதிப்பதற்காகத்தான் வியாழக்கிழமை போட்டிருக்காங்க. உறுதியாக குக்கர் சின்னமும் பெயரும் கிடைக்கும் நாங்க நம்புறோம்.
சார், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடக்கிற அந்த இரட்டை இலை வழக்கை நீங்க TTV Dinakaran தரப்பு என்ன சொல்லுது, ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு தான் வந்து காலதாமதப்படுத்துறாங்கன்னு அவங்கள சொல்றீங்க. அவங்க சொல்றாங்க TTV Dinakaran தரப்பு தான் காலதாமதப்படுத்துன்னு அவங்க சொல்றாங்க. ஏன் பரஸ்பரம் ஒரு குற்றச்சாட்டான ஒரு நிலை ஏற்படுகிறது? இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இதை நேரடியாகவே ரெண்டு தரப்பும் சொல்லிச்சு.
இல்ல, அதாவது அவங்க வந்து வாதம் சொன்னாங்க. ஆனா அந்த டேட்ஸை பார்த்தோன்னா ஜட்ஜு சொன்னாரு, நீதியரசர் கன்வில்கர் சொன்னாரு, பெட்டிஷன்லேயே போட்டிருக்காங்க, மொத்தம் 22 நாட்கள் நீங்க ஆர்கியூ பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வாதமா சொன்னாரு, இருக்கிற பாயிண்ட்டை சொன்னாரு. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 22 நாட்கள் அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நாங்க அப்படியே ஒரு நாள்ல முடிச்சுட்டு போகவும் முடியாது. ஆனா அதே நேரத்துல அந்த அமர்வு வந்து எவ்வளவு நேரம் கொடுக்கிறதோ நீதிமன்றத்தை வேறு எந்த ஒரு நீதிமன்றமும் கட்டுப்படுத்த முடியாது, இத்தனாம் தேதிக்குள்ள தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்ல முடியாதுங்கிறதையும் அவர் கபில் சிபல் அவர்கள் வாதமாக முன்வைத்தார்.
இரட்டை இலை சின்னத்தை நீங்க கேட்கல, குக்கர் சின்னம் தான் கேட்கறீங்க. ஏன் வந்து அது எதிர்த்தரப்பினர் வந்து மீண்டும் உங்களை வந்து குக்கர் சின்னம் தரக்கூடாது அப்படின்னு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
அந்த அமர்வுல இருந்த இரண்டு நீதிபதிகளுமே, நீதியரசர் திரு கன்வில்கர் அவர்களும் சரி மற்ற நீதிபதியும் சரி, ரெண்டு பேருமே கேட்ட கேள்வி ரெட்டலை சின்னத்தை அவங்க கேட்கல, ரெட்டலை சின்னம் உங்களுக்கு தான் இருக்கு, அவங்களுக்கு இன்னொரு சின்னத்துல போய் கேட்கறதுக்கு அதையே நீங்க தடை பண்றீங்கன்ற கேள்வி உங்களது கேள்வியை தான் உச்ச நீதிமன்றமும் இன்று எதிர்கேள்வி கேட்டது. அதற்கான பதில் எல்லாமே சரி, எங்களுடைய பதில் தரப்பு எங்களுடைய வாதரையில வச்சு எங்களுக்கு விரைவாக அடுத்த வாரத்தில் கிடைக்கும் நான் நம்புறேன்.
இப்போ இந்த திருவாரூர் இடைத்தேர்தலை வந்து தள்ளி வச்சு ரத்து பண்ணிட்டாங்க, 28ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. இதை வந்து நீங்க TTV Dinakaran தரப்பு வந்து எப்படி பாக்குறது? ஏன்னா அதிமுக தரப்புல இருந்து மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, எதிர்த்தரப்பு வந்து அவங்க வந்து பயப்படுறாங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு அப்படின்னு. TTV Dinakaran இதே போல அந்த திருவாரூர் தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கு பயப்படுறாரா?
அவர் தான் வந்து ஆரம்பத்திலிருந்து அதை முத முதல்ல கேண்டிடேட் போட்டதுங்கிறதுல இருந்து என்னைய வந்து அவர் தனிப்பட்ட முறை ஒரு கேள்வி கேட்டாரு, நம்ம தான் வழக்கு போட முடியுமா இந்த தேர்தல் நடத்தியே ஆகணுங்கிறதுக்காக. ஆக அவருடைய வழக்கறிஞராக சொல்கிறேன், இதை இவங்களை பொறுத்த வரைக்கும் திரு TTV Dinakaran அவர்கள் தரப்பில் வந்து தெளிவாக அவங்க தேர்தலை எதிர்கொள்ளணும், தேர்தலில் நிக்கணும், தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. இதை தவிர இன்னைக்கு வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த நோட்டிபிகேஷனை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. 3/12/2018 தலைமைச் செயலாளர் சொல்லியிருக்காங்க தேர்தல் நடத்த முடியாத நிலைமை இருக்கிறது. அங்கே மட்டும் இல்ல, 18 டிஸ்குவாலிஃபைடு எம்எல்ஏ இதுக்கும் நடத்தக்கூடாது, ஏப்ரல் மாசம் தான் கொண்டு போகணும்னு அந்த கடிதத்தில் போட்டிருக்காங்க. நோட்டிபிகேஷனை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது.
சார், இன்னைக்கு தமிழக முதல்வர் சார்பான வக்கீல்கள் வந்து Tamilnadu டில் எதிர்காலத்தில் விரைவாக வந்து தேர்தல் நடத்த வாய்ப்பில்லைன்னு நீங்க சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது ஒரு தவறுதலான புரிதல் தான். ஏன்னா இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எல்லாருமே வியூவர்ஸ்க்கு தெரியும், தேர்தல் நடக்க போகுதா நடக்க போகாதா எப்படிங்கிறத வந்து எப்படி அவங்க சொல்ல முடியும்னு தெரியல. என்னைக்கு தேர்தல் வரும், தேர்தல் வராது, எப்ப வரக்கூடுங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் தான் சொல்லணுமே ஒழிய, நீங்க சரியா சொன்னீங்க. இன்னைக்கு அவங்க தரப்புல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பிலும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர் தரப்பிலும் சரி, வாதமாக முன்வைக்கப்பட்டது தெளிவாக தமிழகத்தில் தற்போது தேர்தல் வரப்போறது இல்லைன்னு சொன்னாங்க. ஆகவே கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எப்ப வேணா தேர்தல் வரும். மதுரை உயர்நீதிமன்ற கலை வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. இங்க மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வழக்கறிஞர் வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்காரு திருப்பரங்குன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். இதை தவிர பிப்ரவரி இறுதியிலேயோ மார்ச் முதல் வாரத்திலேயோ நோட்டிபிகேஷன் பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்தால் நாங்கள் மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தை வந்து அணுக முடியாதுங்கிறத தான் வாதமா முன் வச்சோம். எங்களுக்கு அந்த வாதத்தின் அடிப்படையிலே உறுதியாக நாங்கள் கேட்ட சின்னத்தையும் பெயரையும் கொடுப்பாங்க நாங்கள் நம்புறோம். இன்னொன்னு, பேரு சின்னமும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எங்களுக்கு கொடுப்பதாக ஒத்துக்கொண்டு விட்டது. அந்த நேரத்தில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இவங்க சுப்ரீம் கோர்ட் வந்ததுனால தான் உச்ச நீதிமன்றம் தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்யவில்லை. எலெக்ஷன் கமிஷனுடைய ஆர்டரை வந்து நீங்க வச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
சார், நீங்க ஒரு தரப்புல வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கினை எதிர்த்து நீங்க வழக்கு தொடர்றீங்க. அவங்களுக்கு இரட்டை இலை கொடுத்தது தப்புன்றீங்க. இங்க வந்து குக்கர் சின்னத்தை கேட்கறீங்க. இது எந்த விதத்துல ரெண்டு சின்னமும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க எந்த அடிப்படையில் நீங்க கேட்கறீங்க?
அதாவது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு கட்சி பதிவு செய்யணும்னா, அந்த கட்சி பதிவு செய்தால் ஒரு சின்னம் கொடுக்கப்படணும்னா நீங்க வந்து சில ஃபார்ம்ஸை ஃபில்அப் பண்ணணும். அந்த ஃபார்ம் என்ன சொல்லுதுன்னா, இன்றைய தேதியில் நான் வேறு எந்த கட்சியிலும் உறுப்பினர் கிடையாதுங்கிறத சொல்லணும். அதிமுக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அதிமுக எங்களுக்கு தான் கொடுக்கப்படணும், கட்சியும் சரி சின்னமும் சரி எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வழக்கு நடத்தப்படும் தருவாயில இடைப்பட்ட காலகட்டத்தில் தேர்தல் வந்தால் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து தெளிவாக சொல்கிறது. ஆகவே அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி கொண்டு செல்வது, எப்படி வந்து ஒரு நபருக்கான உரிமை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்க காரணத்தினால நாங்க கேட்டிருக்கிறது இன்ட்ரீம் அரேஞ்ச்மெண்ட். அதற்காக நாங்க கேட்க முடியுமா? தமிழகத்தில் எங்க வழக்கு முடிகிற வரைக்கும் தேர்தலை நடத்தக்கூடாதுன்னு கேட்க முடியுமா? இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து நாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக சட்டபூர்வமாக எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நடுவில் ஏதாவது எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்து இடைத்தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ நடந்துச்சு அப்படின்னா அதை எதிர்கொள்வதற்கு ஒரு காமன் சிம்பிள் வேணும்ல. தனிப்பட்ட முறையில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் சுயேட்சை நிற்க முடியுமா? எப்படி போய் கேன்வாஸ் பண்ண முடியும்? இந்த மாதிரியான இடர்பாடுகள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால ஏற்கனவே பல முன் தீர்ப்புகள் இருக்கின்றன. இங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒருத்தருக்கு சின்னம் கொடுக்கும் பொழுது, ஒருத்தருக்கு கட்சியை கொடுக்கும் போது அதுல வந்து எதிர்த்தரப்பினருக்கு ஒரு சாரருக்கு அவங்க பெயரும் சின்னமும் கொடுப்பாங்க. அது கொடுக்கலங்கிற காரணத்தினாலதான் நாங்கள் வழக்காடி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு இடைப்பட்ட காலத்துல உங்களுக்கு ஒரு பெயரும் சின்னமும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நாங்க உச்சநீதிமன்றத்தை வந்து அணுகிருக்க மாட்டோம். நீங்க சொன்ன ஒரு கேள்விக்கு தெளிவா சொல்லிடுறேன். நாங்க வந்தப்போ நீங்க கேட்கறது தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்ல, எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் தான் வாங்கன்னு சொல்றாங்க. ஆகவே சட்டபூர்வமாக எங்களுக்கு உரிமைகள் இருக்கிறது.
சார், ஒரு அரசியல் கட்சியா பதிவு பண்றவங்களுக்கு தான் ஒரு சின்னத்தை வந்து ஒதுக்க முடியுமே தவிர, அது வந்து அரசியல் கட்சியா பதிவு பண்ணாத வந்து உங்களுக்கு நீங்க கேட்கிற சின்னம் நான் கடந்த தேர்தலில் போட்டிட்டு அதே சின்னத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமை கிடையாது. அதை எப்படி நீங்க அதை கேட்குறீங்க?
சட்டப்படியே அதற்கான உரிமைகள் வந்து நீங்க சொல்வது போல தெளிவாக அப்படியே சொல்லி அடிக்கிற மாதிரி இல்லாம மேலோட்டமாக இருக்கிறது. இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் பலருக்கு அந்த மாதிரி ஒதுக்கி இருக்காங்க. அந்த முன் தீர்ப்புகள் எல்லாம் பட்டியலிட்டு தான் நாங்கள் கேட்டிருக்கோம்.
சார், கடைசி கேள்வி. இந்த இடைப்பட்ட சமீப காலத்துல வந்து தேர்தலே நடக்காது அப்படின்னு தமிழக அரசு எப்படி ஆணித்தரமாக உச்சநீதிமன்றத்துல சொல்றாங்க?
இல்ல, அதை வந்து நான் திருப்பி சொல்லிட்டேன். அவர் கேட்கும்போது அது ஒரு தவறான தகவலை உச்சநீதிமன்றத்தில் அவங்க சொல்றாங்க. அது அவங்களுக்கு விருப்பமாக வேணா இருந்திருக்கலாம். அதான் சொன்னேன், 3/12/2018 தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு, இப்போதைக்கு தேர்தல் நடத்த முடியாது, செய்ய முடியாது, இது தவிர 18 சட்டமன்ற இந்த டிஸ்குவாலிஃபைடு இதுக்கும் தேர்தல் இப்போதைக்கு ஏப்ரல் தான் நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது அவங்களுடைய ஆசையாக வேணா இருக்கலாமே ஒழிய, கண்டிப்பாக சட்டமும் சரி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் சரி அவர்களுடைய கூற்றுக்கு ஏற்றாற் போல நடக்க மாட்டோம் நாங்கள் உறுதியாக நம்புறோம்.
ஒருவேளை தேர்தல் ஆணையத்துக்கு இவங்க சொன்னா கேட்டுருவாங்களோ?
திருப்பி சொல்லுங்க.
இல்ல, ஒருவேளை தேர்தல் ஆணையத்துல இவங்க சொன்னா வந்து தேர்தல் இப்ப நடத்துங்க இப்ப நடத்தாதுங்கன்னு சொன்னா அவங்க கேட்டுருவாங்க.
நான் இங்க நிக்கிறது வந்து உச்சநீதிமன்றத்தில் நிக்கிறேன். உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உத்தரவுக்கு எதிராகவும் வரலாங்கிற காரணத்தினால அப்படி ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து செய்யும் பட்சத்தில் அதற்காகவும் சரி நாங்கள் உச்சநீதிமன்ற கதவுல தட்டுவோம்.